Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்கும். நம்ம பெறக்கூடிய நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதற்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், அதே பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அப்போ தான் நம்ம பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் நவக்கிரகங்களுடைய அமைப்பினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தலையெழுத்து மாற்றத்தை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தலையெழுத்து மாறுமா, ஆபத்தாக மாறுமா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தலையெழுத்து அதிர்ஷ்டமாக இருந்ததுன்னா அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள்ள எப்படி இருக்கணுங்கிறதும் உங்களுக்கு சொல்வேன். அப்புறம் ஆபத்தாக இருந்தால் அதில் தப்பிப்பதற்கு என்னங்கிறதும் சொல்வேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ விதிப்படி நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்புகள் தான். அதனால் கிரகங்களுடைய அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம பாதி பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். இப்போ பிப்ரவரி மாதத்துக்கான பலனை முழுமையாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சூரிய புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்ததுனால உங்களுக்கு என்ன நடக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த கிரகநிலைகள் இப்படியே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சில மாற்றங்கள் ஏற்படும். கிரக மாற்றங்கள் எப்பப்ப ஏற்படும், என்ன தேதியில் ஏற்படுங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் வேற நிறைய இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்க, அந்த பலன்கள் எப்படி மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்புபவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பண தேவையானது அதிகரிக்கும். ஸோ செலவு பண்ணக்கூடிய விதத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தான் பண தேவையை கரெக்டாக உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்புறம் ராசிநாதன் சனியுடைய சஞ்சாரத்தால் இடமாற்றம் உங்களுக்கு வேலையில் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்சனல் ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். அதை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த பணவரவு இருக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி. அப்புறம் நீங்கள் வாகனங்களில் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து கையெழுத்து போடணும். கவனம் தேவை. கவனம் இல்லாமல் கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. எழுத்து வகையில் எதிலும் சிக்காமல் கவனமாக இருக்கணுங்கிறதுனால தான் கையெழுத்து போடும்போது யோசிச்சு போடுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறாரு. அதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களோடு சுமூகமான முறையில் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். அதனால் புது முயற்சி எதுவும் வியாபாரத்தில் செய்ய வேண்டாம். எல்லாத்தையும் ஒத்தி வைக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் வேலையில் ஏற்படலாம். அதனால் வேலையில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். அதை தயவு செய்து குறைத்து கொள்வது நல்லது. பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டியது வரும். ஸோ தங்க வேண்டியது வரும்போது கண்டிப்பாக உங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்க. களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களோடு கவனமாக பேசி பழகணும். அதுதான் நல்லது. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க இடையே திடீரென கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் வகையில் கல்வி தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலி குடும்பத்தில் நீங்கள் வாக்குவாதத்தை அதிக அளவை தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது.
உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்க உதவி செய்யும்போது கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வதற்கு முன்னாடி ஆலோசனை செய்து கொள்ளுங்க. இது உங்களுக்கு நல்லது. அப்புறம் பெண்கள் மகர ராசிக்காரங்களுக்கு பணவரவு திருப்தி தரும். வெளியூரில் கூட ஆக்சுவலி பயணம் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். எந்த பயணங்களையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் தோழிகளோடு சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு இன்ஃபேக்ட் நல்லதை வந்து செய்யும். அதனால் உங்கள் தோழிகளோடு சுமூகமாக பேசி பழகுங்க. அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கலைத்துறையில் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்கள் செய்வது ஈஸியாக முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல கூட ஆக்சுவலி கவனமாக இருக்கணும். பணவரவு அப்போ தான் திருப்திகரமாக உங்களுக்கு அமையும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலம் முன்னேற்றம் காண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்போ தான் காரிய வெற்றியானது கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது அதிகப்படும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக உங்களுக்கு நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுவது அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் மாணவர்கள் நீங்கள் கல்வியில் வேகம் காணணும். சக மாணவர்கள் சுமூகமாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை வந்தால் அனுசரித்து போவது உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரியான ஏற்றறக்கமான பலன் உங்களுக்கு பிப்ரவரியில் கிடைக்க போகுது. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. காரிய தடை தாமதம் ஏற்படும். மனதைரிய கூடும். எதிலும் மந்தமான சூழ்நிலை உருவாகும். ஆனால் கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியும். மனக்குழப்பம் நீங்கும், கவலைப்பட வேண்டாம். அப்புறம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வராமல் நின்ற பணம் வந்து சேரும். பயணங்கள் சாதகமான பலனை தரும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மன திருப்தி அளிக்காத நிலை காணப்படும். வியாபாரம் தொடர்பான காரியங்கள் முழு கவனம் செலுத்தணும், இல்லைனா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் புதிய நபர்களுடைய அறிமுகம் நன்மை தரலாம். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையை வெளிப்படுத்தணும். மேலதிகாரிகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கான பலன் நீங்கள் ஈஸியாக வந்து பெறுவது இருக்கும். ஸோ இது அவிட்டமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் என்னங்கிறத சொல்லிட்டேன், இதற்கேற்ப நடந்துக்குங்க. பரிகாரம் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விநாயகர் பெருமான இந்த பிப்ரவரி மாதம் தீப ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்கள் ராசிக்காரங்க அதை செய்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும், குடும்ப கவலை தீரும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா 13, 14. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 6, 7, 8. ஸோ இந்த மாதம் கிரகநிலைகளுடைய நிலையில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன் இதுதான். ஸோ முழுசாக இந்த வீடியோவில் உங்களுக்கானதை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த தகவலை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தகவல்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.